உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் விருச்சிகம் ராசியின் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொட்டது துலங்கும். தொழில் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். வெற்றிக்கனியை எளிதாக எட்டி பிடிப்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். குரு வக்ரம். குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவரது முழுமையான பார்வை உங்கள் ராசியில் பதிவது யோகமாகும். தொட்ட காரியங்கள் வெற்றி பெறவும், தொழில் முன்னேற்றம் ஏற்படவும், வெற்றி செய்திகள் வீடு தேடி வரவும் குருவின் பார்வை வழிவகுக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்கள் ராசிக்கு தன பஞ்சமாதிபதி ஆவார். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு என்பதால் கவலைப்பட தேவையில்லை. ஒரு சில நல்ல காரியங்கள் தடைப்பட்டாலும் கடைசி நேரத்தில் கைகூடிவிடும். விருச்சிக ராசியில் சுக்கிரன். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுக்கிர மங்கள யோகம் செயல்படும். இதன் விளைவாக ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உடன்பிறப்புகளின் வழியே வரும் சுபகாரியங்களை சிறப்பாக முடித்துக் கொடுப்பீர்கள். ஆடையாபரண சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அரசு அனுகூலம் உண்டு. தனுசு ராசியில் செவ்வாய். கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடம் எனப்படும் தனஸ்தானத்துக்கு செல்லும் இந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசியில் புதன். கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு லாபாதிபதி புதன். அவர் ராசிக்கு வரும் இந்த நேரம் பணம் பல வழிகளிலும் உங்களது பையை நிரப்பும். மனதில் நினைத்ததை ஏற்கனவே செய்து முடிப்பீர்கள். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். புதிய சந்தர்ப்பங்கள் தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக இருக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துறையில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு உண்டு. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கல்யாண கனவுகள் நனவாகும். சனி வக்ர நிவர்த்தி. மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ராகுவும் அவரோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பலம் பெறும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் சீராகும். வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கேட்ட சலுகைகள் உயர் அதிகாரிகள் வழங்குவார்கள். தாய் வழி ஆதரவு உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் வந்து சேரும்.
பரிகாரம்: இந்த மாதத்தில் சூரியன் வழிபாடு உங்களுக்கு சுகத்தை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.